ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நிறைய கொல்ல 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 கொள்ளையான அறுவடை இருக்குது. வாங்க இன்றைக்கி பறிப்போம். என்னென்ன இருக்குதுன்னு எனக்கே தெரியாது. 2 வாரத்துக்காச்சு. நான் வந்து முன்ன ஒரு போன வாரத்தில் என்ன ஒரு ஃபுல் வீடியோ போட்டேன். அப்போ வந்ததோடு சரி, எப்படி இருக்குது தோட்டம், எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம், என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்து பறிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அறுவடை நிறைய இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள், தவறாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். என்னோடய மாடி தோட்டத்தை எப்படி எப்படி பராமரிக்கணும், இந்த சீசனில் என்னென்ன விதைக்கணும், எப்படி அறுவடை பண்ணணும், என்னென்ன செடி சரியாக வராது, எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல அவரை பிஞ்சு விட்டுருக்கே பாருங்கள். எல்லா இடத்தையும் வந்துட்டு இருக்குது அவரை. 4 கிலோ 5 கிலோ வரும் ஒரு வாரத்துக்கு அவரைக்காய். பாருங்கள், எல்லாம் இது எல்லாம் அவரை தோட்டம்தான். என்னோடய அவரை தோட்டம் பாருங்கள். எல்லா இடத்துலையும் பிஞ்சு வந்துட்டுருக்கு. எவ்வளோ இருக்குது பாருங்கள். காயும் இருக்குது, கொஞ்சம் 1 2 இருக்குது காய். அது இப்போ பறிக்க முடியாது, அது மேலே இருக்குது. பறித்தா கொடி அருந்துடும். பூத்துட்டே இருக்கிற ஜாதி மல்லி பாருங்கள், இன்னும் பூத்துட்ருக்கு. செடி வந்து நிறைய பூத்து முடிஞ்சதெல்லாம் அதுவும் காஞ்சி இருக்குது பாருங்கள். அதை மறுபடியும் ப்ரூனிங் பண்ணி விடணும். எனக்கு டைம் இல்லாமல் விட்டுட்ருக்கேன். மறுபடியும் ப்ரூனிங் பண்ணி விடணும். கத்திரிக்காய் நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. செடி இப்போ அந்த மழை வரவே நல்லா வருது எல்லாமே. மஞ்சள் செடியும் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த ட்ராகன் ஃப்ரூட் மட்டும் நான் தண்ணி செடியை மாற்றி வச்சதுலேருந்து சரியாக வரலை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்த செடி இப்போ மறுபடியும் வேர் பிடிச்சி வருதுன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், கணுவுக்கு நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். கரெக்டு. மறுபடியும் வைக்கவே செடி கொஞ்சம் நிதானமாக வருது, ஆனால் நல்லா வருது. காய் வைக்கும்னு நினச்சேன். இந்த வருஷம் எப்படி பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த வந்திருக்கு பாருங்கள் தழிஞ்சு. இதோ சொரக்காய் செடி இங்கே நட்டு மேலே வரைக்கும் கொடி ஏற்றி இதோ விட்டுருக்கேன் பாருங்கள். போயிட்டுருக்கு கொடி மேலே பாருங்கள், பந்தல் மாதிரி போயிட்டுருக்கு. கம்பி கட்டுறதுக்கு கொடி வச்சேன், அது மேலேயே இதை ஏற்றி விட்டேன். செம்மையாக வந்துட்டுருக்கு. போன வருஷமும் இது போல் தான் நல்லா காய் காய்ச்சிச்சு. வாங்க பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. இன்னைக்கு தேவையான திங்ஸ் எடுத்துக்கிட்டேன். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வந்திருக்கு. ஒரு கட் பண்ணிக்குவோம். செடியிலையும் வெண்டைக்காய் வந்திருக்கு, பறிச்சுக்குவோம்.
நான் மாடி மேலே ஏறி வராத கூடவே எல்லாம் நோய் தாக்குதல் வந்து எறும்பெல்லாம் ரொம்ப இப்போ பிரச்சனை பண்ணி விட்ருக்கு. இதை பாருங்கள், கத்திரிக்காய் ஒன்று தான் இருக்குது. மாடி மேலே வந்து நான் எதையுமே பார்க்கல, அதனால ஸ்பாயில் ஆகிட்டுக்குது எல்லாமே. இந்த செடி தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றாத விட்டுட்டேன். ஒன்று ரெண்டு இந்த கனகாமரம் வந்துட்டுருக்கு. கீரை இருக்குது, பறிச்சுக்குவோம். இந்த ஒரு செடி தான் இப்படி இருக்குது. இந்த நோய் தாக்குதல் இல்லாமல் நான் கொஞ்சம் அந்த இது இந்த மாதிரி எறும்புக்கெல்லாம் ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை எடுத்துகிட்டு வந்து போடலான்னா எனக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. எல்லா செடியிலையும் எறும்பு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கத்திரிக்காய் இந்த செடியெல்லாம் நல்லா இருக்குது. இந்த ஒரு செடி தான், அது கூட நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இப்போது இதுக்கு கொஞ்சம் உரம் போட்டு சரி கலரி விட்டு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி விட்டால் சரியாக வந்துடும் அந்த செடி. இப்போ இந்த செடியும் நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இதில் காயும் இருக்குது. இந்த செடியில் வெண்டைக்காய் இருக்குது, பறிச்சுக்குவோம். இந்த செடியில் பாருங்கள் கீரை வந்திருக்கு. இப்படி பறிச்சுட்டு பறிச்சுட்டு விட்டோம்னா இது அப்படியே துளுத்து வந்துடும். கத்திரிக்காய் நல்லா செடி சூப்பராக வந்துடுச்சு. சும்மா குட்டி செடியை நட்டு விட்டு போனேன், மறுபடியும் வரவே இல்லை. அது வேர் உடஞ்சிட்டு இருந்தது, வருமா வராதான்னு நினச்சேன். ஆனால் எடுத்துன்னு வந்து வச்சு பாருங்கள் நீங்கள் எப்படின்னா செம்மையாக வந்திருக்கு. சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கீரையே இல்லைன்னு நினச்சேன். கீரை செம்ம கீரை இருக்குது, பறிச்சுக்குவோம் கீரையை. ரொம்ப கீரை எல்லாம் இங்கே விட்டு வச்சோம்னா இதில் செடி பிரச்சனையாயிடும். அதனால் வேரோடு பிடிங்கிட்டேன் அதை. வெண்டைக்காய் இருக்குது, பறிச்சுக்குவோம். எல்லாத்தையும் எல்லாமே ஒரே தட்டில் போடுறேன், நிறைய எதுவும் எடுத்துகிட்டு வரல. பார்ப்போம். கொத்தவரங்காய் இருக்குது, விதைக்க விடுவோம், அப்புறமா பறிச்சுக்குவோம். இதில் வெண்டைக்காய் செடி இப்போ தான் காய் நல்லா வந்துட்டுருக்கு. கொஞ்சம் இதுக்கு உரம் கொடுக்கணும், கொஞ்சம் கலரி விடணும். நான் எதையும் பண்ணல. ரெண்டு செடி வந்திருக்கு, குட்டி செடியாக இருக்குது. இதுலேயே பூ வந்திருக்கு. இதில் வந்து நான் அந்த சும்மா எதுவுமே இல்லாமல் போட்டு வச்சேன் இந்த கத்தாழை, அது அப்படியே தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இதில் வந்து இந்த வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து விதைக்கு விட போகிறேன். முள்ளங்கியை விதைக்கு விடுவோம். நல்லா முள்ளங்கி நல்லா வரும். பூ பூத்துருக்கு. முன்னாடி வீட்டுக்கு தேவைன்னு கட் பண்ணிட்டோம். பச்சை மிளகா பழுத்து இருக்குது, பழுத்த மிளகா பறிச்சுக்குவோம். இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் பழுக்கட்டும், பறிச்சுக்குவோம். நம்ம வீட்டில் நிறைய இருக்குது பச்சை மிளகா. இப்போது இந்த கீரை மணத்தக்காளி கீரை கட் பண்ண கட் பண்ண தழைஞ்சி வந்துகிட்டே இருக்குது. இதோட பழம் ஒன்று ரெண்டு விட்டதில் பழம் வந்துட்டுக்குது. ஒன்றே ஒன்று பழம் வந்துக்குது.
கீரை தண்ணி ஊற்றல, எதையுமே பண்ணாத விட்டதுனால இந்த செடி காஞ்சி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டைம் இல்லாமல் நான் வரல ஒரு வாரமாக. செடி காஞ்சிட்ருக்கு. எடுத்துகிட்டு வேறு எதனா தான் நடணும். பிடுங்கிட்டு வேறு நடலாம். திராட்சை செடி ஒட்டி இறக்கி இருக்கிறேன். இனிமே தான் இது நல்லா தழைஞ்சி வரும். நான் பிடுங்கி எடுத்து போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா திராட்சை செடி நேற்றுக்கு பறிக்கிற அளவு வந்துட்டுருக்கு. கொடி போயினே இருந்துச்சு. சின்னதில் பெரிய பாட்டில் வைக்கலான்னு இவ்வளோ பெருசில் வைக்கலான்னு பிடுங்கி வச்சேன். அது அப்படி போயிடுச்சு. கத்திரி செடி நல்லா வந்துட்டுருக்கு. அதிலே கத்திரி செடி வச்சுருக்கேன். இந்த பூக்கள் எல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த பூவும் நல்லா வந்துட்டுருக்கு. அடியில் தான் காஞ்சிட்ருக்கு. இது பூத்து முடிஞ்சிட்டோம். இப்போ போய் பறிச்சோம்னா இவ்வளோ பூக்கள் வரும், எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். நிறைய செடி நான் தண்ணி ஊற்றி ஒரு வாரமாக வராது போய் காஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தூக்கி போட்டலாம். இதில் கத்திரி செடி வந்துட்டுருக்கு. கொய்யா செடி வேறு முளைச்சிருக்கு. இதை இப்படியே வரட்டும். கத்திரி செடி இது இருக்குது பாருங்கள், இது நல்லா வரும். சொரக்காய் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காய் பிஞ்சு செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இது இங்கேயும் வந்திருக்கு. அங்கேருந்த க்ரோ பேக்கில் வச்சதை இங்கே எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். இது செடி ஏறி கொடி ஏறி இப்படி வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள், இந்த அவரைக்காவும் வந்திருக்கு நல்லா. எல்லாமே இது மேலே கொடி ஏற்றி விட்டுட்டேன். கீழேருந்து ஒரு செடி, இங்கேருந்து ஒரு செடி, ரெண்டும் சேர்ந்து இது மேலே ஏற்றி விட்டுருக்கேன். நல்லா தழைஞ்சி செம்மையாக வந்திருக்கு கொடி. எக்கச்சக்கமான அவரைக்காய் காய்க்கும். நீங்களே பார்க்க போகிறீங்க தானே. கத்திரிக்காய் இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. நல்லா வரட்டும், அப்புறம் பறிப்போம். இது பாருங்கள், இது எல்லாம் போயிட்டு இருக்குது இந்த செடி. நான் தப்பு பண்ணிட்டேன், மாடி மேலே வந்து பார்த்துருக்கணும். போயிடுச்சு எல்லாம். சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள், அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். சூப்பர் சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அழகு சாமந்தி. இங்கே தொட்டாவே வாசனை அப்படியே கம கம கமன்னு வருது பாருங்கள். சூப்பர் சாமந்தி, அழகாக இருக்கும். இது ஒரு பூ பூத்தா கூட செம்ம அழகாக இருக்கும். கிடக்கிற செடியை சும்மா அப்படி நட்டு வச்சேன். இது வந்துருக்கு பாருங்கள், செம்மையாக பூக்கள், பெரிய பெரிய பூக்களாக வருது. இப்போ நீங்கள் இந்த செடி சீசன் இப்போ எடுத்து நட்டிங்கன்னா, இந்த நாற்று வந்து இப்போ எடுத்து நட்டிங்கன்னா கரெக்டாக பொங்கலுக்கெல்லாம் பூ அழகாக நல்லா செம்மையாக பூக்கும். நான் இதுக்கு கொஞ்சம் செடியை எடுத்து நட போகிறேன். நாற்று விட்டுருக்கேன், நடணும். பாவக்காவை பொறுத்த வரைக்கும் நான் 4 அறுவடை 5 அறுவடை வராது, 2 அறுவடை 1 அறுவடை தான் வரும். இதை பாருங்கள், இந்த ஒரு அறுவடை பறித்தோம், திருப்பியும் இது 1 2 தான் வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொள்ளை கொள்ளையாய் அறுவடை என்றால் இதுதான். பாருங்கள் பாருங்கள், செடியே ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் காய் செம்மையாக வந்திருக்கு. நிறைய நாளாக காய்ச்சிட்டு இருக்குது, அதனால் இப்படி இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுக்குவோம்.
இன்னும் பிஞ்சு எல்லாம் இருக்குது. அப்புறம் பறிப்பது வந்துட்டுருக்கு பாருங்கள் பிஞ்சு. இதுலேயே நான் ஒட்டி இறக்கி வச்ச முல்லை செடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நானே பறிக்காமல் நான் வந்து ப்ரூனிங் பண்ணி விடலை, ப்ரூனிங் பண்ணி விட்டது வந்திருக்கு பூக்கள். பண்ணி விடாமல் பார்த்தீங்களா எவ்வளோ பூத்து குலுங்கிய செடி இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நான் எதையுமே பண்ணவே இல்லை, எனக்கு டைம் கிடைக்காம எவ்வளோ போயிடுச்சு பாருங்கள். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் இது போல் தழைஞ்சி வந்து பூக்கள் கொடுக்கும் நமக்கு. என்னால் பறிக்க முடியல, அதனால் இது இப்படியே கிடக்கட்டும்னு விட்டுட்டேன். நிதானமாக தேவைன்னா பூ வேணும்னா நான் ப்ரூனிங் பண்ணி விடுவேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, பூக்கள் கொல்லை கொல்லையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது, இவ்வளோ பூக்கள் இருக்குதுன்னு பாருங்கள். இது இப்போது மலர் கொஞ்சமாக தான் மலர்ந்து இருக்குது, 1 2 தான். இதுவே இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் மலரும். அப்புறமா பறித்தோம் அதுக்கடுத்து ஒரு வாரம் இருக்கும். இப்போது நம்ம இது ஒன்றே ஒன்று பறிச்சுக்குவோம், இன்னொன்றும் பறிச்சுக்குவோம். ஒத்தையாக பறிக்கக்கூடாது, எந்த பூ காய்கறிகள் எல்லாமே ரெட்டையாக தான் பறிக்கணும். 2 பூ பறிச்சுக்கிட்டோம். மூணாக பறிச்சுக்குவோம். அரும்பாகவே இருக்குது, இன்னும் மலரல. இன்றைக்கி 7 டேஸ் பறித்தேன் இல்லையா, பறிச்சுட்டு கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன். அன்றைக்கி ஒரு 1/4 கிலோ 7 டேஸ் ரோஸ் கிடச்சிது. இப்போ மறுபடியும் இது இருக்குது பாருங்கள். இப்படி அன்றைக்கி இது போல் தான் கட்டி உங்களுக்கு ஒரு சேரை வச்சு எடுத்தேன். இப்போ மறுபடியும் அதை தழைஞ்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். நான் ஒரு வாரமாக வராது கூடவே இதுக்கு எந்த நல்ல பாங்கு பண்ணி அது தேவையானது எதுவும் போடலை. கத்திரி செடி பாருங்கள் நீங்களே, செம்மையாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த செடி வச்சுருந்தேன், இந்த சாமந்தி, அது பெருசாக கொடி ஓடிக்கின்னு காஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதனால் பிரித்து தூக்கி போட்டுட்டேன். இப்போ இது அப்படியே எல்லா இடத்துலையும் மொட்டு அப்படியே தளிர் வந்துட்டுருக்கு. வரட்டும், இனிமேல் நல்லா வரும். இப்போது பூக்களை இந்த காயெல்லாம் பறிச்சுப்போம். எவ்வளோ காய் இருந்தது பார்த்தீங்களா, கொத்து கொத்தாக இருந்தது. இதை பறிச்சுட்டேன். மறுபடியும் நல்லா மழை வரவே இதை தழைஞ்சி திருப்பியும் வந்துட்டுருக்கு. பச்சை மிளகா பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் 3 வருஷம் கூட வருதுன்றாங்க. அதுக்கு நல்லா பாங்கு பண்ணணும், நம்ம தேவையானதெல்லாம் போடணும், அதுக்கு அப்போ தான் வரும். இது வருது இந்த மாதிரியே தண்ணி உரம்லாம் போட்டதுலேயே இது கொஞ்சம் தழைஞ்சி ரெண்டாவது முறையாக வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக இருக்குதுன்னு பாருங்கள் மிளகா.
நல்லா கொத்தாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ சரம் சரமாக தொங்குது. நானே இவ்வளோ காய் காய்க்குன்னு நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ காயா, ஐயையோ என் கண்ணே பட்டுடும் போல். பாருங்க, எல்லா பக்கமும் வந்திருக்கு. இத்தனைக்கும் நான் சும்மா தண்ணி மட்டும்தான் ஊற்றினேன். செடி மேலே பாருங்கள், இதுலேயும் கொத்தவரங்காய் நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொத்தவரங்காய் இருக்கு பாருங்கள். இதில் கத்திரி செடி, இதோ கத்திரி செடியும் தழைஞ்சு வந்திருக்கு. நான் வரலை மாடி மேலே, அதனால் மாடியை பராமரிக்க ஆள் இல்லை. பாருங்கள், இது திராட்சை செடி. இதுக்கு நல்லா உரம் கொடுக்கவே தண்ணி ஊற்றவே நல்லா தழைஞ்சு வந்துச்சு திராட்சை செடி. சீசனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடியெல்லாம் எவ்வளோ நல்லா பூ பூத்தது பார்த்தீங்களா? எவ்வளோ போய் இதுவாகிட்டுருக்கு. இது பாருங்கள், ஒன்று ரெண்டு தான் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு, ஒரு பக்கம்தான். இதை நல்லா ப்ரூனிங் பண்ணி நல்லா பண்ணி விட்டால் திருப்பி இந்த மாதிரி தழைஞ்சி வரும். இருக்கே செடி நல்லா வருதுன்னு நினைக்காதீங்க, பாருங்கள் ஜம் ஜம்முன்னு வரும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே ஏறி வராமல் அந்த குருவி ஏதோ செத்து போயிட்டுருக்குது. அன்றைக்கி தண்ணி ஊற்ற வந்தேன், பார்த்தா இப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணணும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் செடி வச்சு விட்டேன் இல்லைங்களா, இதை நான் பராமரிக்காமல் இதில் அப்படியே மொட்டு வர ஆரம்பிச்சிச்சு. இது வேறு பாட்டில் எடுத்து வச்சுருந்தா இன்னும் நல்லா வந்திருக்கும். நான் எடுத்து வைக்கலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அந்த மாதிரி இருக்குது. செடி வேறு வச்சுருக்கேன், அதெல்லாம் எடுத்துன்னு வந்து தான் நமக்கு தேவையான செடியை வைக்கணும். வெள்ளிக்கிழங்கு வந்து முத்தி நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. இதை பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு, அந்த போன வீடியோவிலே காட்டியிருப்பேன். இப்போ இன்னும் ரெண்டு பெருசாக வந்துச்சு. இதெல்லாம் பறிக்கணும். ட்ராகன் ஃப்ரூட்டெல்லாம் இதோ ட்ராகன் ஃப்ரூட்டு இது இறக்கி வச்சுருக்கேன், ஒட்டி இறக்கி வச்சுருக்கேன். கிழங்கு எவ்வளோ வந்திருக்குன்னு ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். அதுக்கு டைம் வச்சா தான் என்னால் பறித்து வீடியோ போட முடியும். வீடியோவில் மொட்டாக இருந்தது இந்த பூக்கள், இப்போ வந்து நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். பட்டன் ரோஸ் இது செம்மையாக வந்திருக்கு. எங்கள் தோட்டத்து நிறைய புது வரவாக வந்திருக்கிறது. இப்போது இந்த செடி தான் மாடி மேலே வச்சு வந்தேன்னா நிறைய வெவ்வேறாக எடுத்து போட முடியும். என்னால் வர முடியல, அதனால் வீடியோக்கள் போடுறது கம்மி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒயிட் கலரு பட்டன் ரோஸ் பார்த்தீங்களா? இதை எடுத்துட்டு வேறு ஒன்றுத்தில் நட்டுட்டு இந்த செடியை மட்டும் தனியாக வச்சோன்னா இந்த ரோஸ் வந்து கொத்து கொத்தாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகான பூக்களாக இருக்கும். நான் அதை பறித்து எடுத்து வைக்க முடியல, அதனால் வேறு பாட்டில் மாற்றி வைக்க முடியல. அதனால் இவ்வளோ இப்போ எதுவுமே பண்ணாமல் இருக்கேன். மாடி தோட்டத்தை நிறைய மாற்ற வேண்டியிருக்கு. நான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு தோணுது. வீடியோ எடுக்கிறதுக்காவது நம்மளால் நம்ம என்னென்ன வளர்ச்சியாக நல்லா செஞ்சுட்டு விடுறதுக்கும் மனசு இல்லை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். வீடியோ போடுறேன், என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன் நான். இங்கே பாருங்கள், அவரைக்காய், அவரை அப்படியே நீங்கள் அதை பாருங்கள், கொத்து கொத்தாக காய்க்கும், கொத்து கொத்தாக அவரை காய்க்கும் பாருங்கள். ஒரே முறை அது அங்கே இருக்குது அவரை, ஒரு கொத்து இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியாது, ஒரு கொத்து இருக்குது. மொத்தம் பறித்தா ஒரு அரை கிலோ இருக்கும். இங்கே எல்லாம் திட்டமாக பதமாக இருக்குதோ. ஆனால் எனக்கு பறிக்கிறதுக்கு டைம் இல்லை. ஜாதி மல்லி நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் எடுத்து தூக்கி போடணும். இங்கேயும் ஜாதி மல்லி இருக்குது பாருங்கள், எல்லாம் ஜாதி மல்லி தான். கொய்யாக்காய் அறுவடை ஆகிட்டு இப்போ தான் 1 2 இருக்குது. கூட கணக்கில் கொய்யாக்காய் இருந்தது, கம்மியாகி போச்சு. அது மேலே தான் இந்த செடிங்கெல்லாம் வந்திருக்கு. உரம் கொடுங்க. தக்காளி செடி நல்லா பொசு பொசு பொசுன்னு இந்தாண்ட ஒரு செடி அந்தாண்ட ஒரு செடி இங்கே பிஞ்சியே விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், கொத்து கொத்தா பாருங்கள். வந்து கீழே தான் செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வந்திருக்கு. இப்போவும் அப்படியே தழைஞ்சி பூக்கள் வந்துகிட்டே இருக்குது, கொடுத்துட்டே இருக்குது பூக்கள். இருக்கு பாருங்கள். மாற்ற வேண்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் கீரை இருக்குது, பறிச்சுக்குவோம். பார்த்தீங்களா எவ்வளோ பூக்கள் இருக்குது, என்ன ஒரு அழகு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு பூ வச்சிங்கன்னா கூட போதும், நல்லா செமையாக இருக்கும். கேரளா செம்பருத்தி இது. இது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், கொல்ல கொல்லையாக வந்திருக்கு. எல்லாம் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது மொத்தம் இவ்வளோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கொட்டி கிடக்குது பாருங்கள். வீடியோ முடிச்சுக்கலாமா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை இவ்வளோ யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் தான் நான் போடுவேன். தேவையில்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது யூஸாக இல்லையா நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய தோட்டம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி பராமரிக்கிறேன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் நல்லா அழகாக மாற்றி உங்களுக்கு இன்னும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நிம்மதியாக ஆர்கானிக் உரங்கள் போட்டு என்னோடய செடிங்களை வளர்த்துருக்கேன். இது போல் நீங்களும் வளர்த்து உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து இவ்வளோவும் செய்கிறேன். நீங்கள் இதை பார்த்து நீங்களும் வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு பெண்களும் சோம்பலாக இல்லாமல் கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யுங்க. உங்களோட தேவைக்கு நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க.
இது மாடி மேலே வந்த இத்தனை செடிகள், காய்கள் எல்லாம் இவ்வளோ. சரிங்களா? இன்றைக்கி கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம், சரியாக போயிடும் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு. 100 கிராம் கிடச்சிருக்கு. இது ஒரு 100 கிராம் கிடச்சிருக்கு. வெண்டைக்காய் 100 கிராம், பச்சை மிளகா பழுத்த மிளகா 100 கிராமு. இந்த பூவு, கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ கிட்டே இருக்கும். கீழே இருக்குது, பறிச்சுக்கலாம். மீதி இங்கே கொஞ்சம் விட்டுட்ருக்கேன். வாங்க கீழே போவோம். தேவைக்கு புதினா கொஞ்சம் பறிச்சுக்குவோம். அங்கேயே இருக்குது, நான் அப்புறம் பறிச்சுக்கிறேன். புதினாவும் இருக்குது, 2-3 இடத்துல இருக்குது, பறிச்சுக்கலாம் வாங்க. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. இருக்குது இந்த இடத்துலையே. இப்போ வந்து நம்ம புதினாவை பறிச்சுக்குவோம். தேவையான அளவு மட்டும் பறிச்சுக்குவோம். செம்மையாக வருது. போதும் ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இன்றைக்கி. இதுலேயும் புதினா இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுலேயும் புதினா இவ்வளோ கிடச்சிருக்கு. ஒரு பூ பூத்துருக்கு, பறிச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸ் பாருங்க. கத்திரிக்காய் கீழே ஃப்ரெண்ட்ஸ், இது கத்திரிக்காய், இதையும் பறிச்சுக்குவோம். இதில் நிறைய பூக்கள், காய் எல்லாம் இருக்குது. இது ஒரு காயும் இருக்குது, டைட்டாக இருக்குது, பறிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போது ஒரு 300 கிராம் கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இது எல்லாம் இன்றைய அறுவடைகள். இப்போ தான் அறுவடை முடித்தேன், ஃபுல்லாக அறுவடை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது எல்லாம் இன்றைய அறுவடைகள். கத்திரிக்காய் மட்டும் 1/4 கிலோ மிச்சம் 300 கிராமுக்கு மேலே கிடச்சிருக்கு இன்றைக்கி. கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். போன வருஷம் 10 கிலோ கத்திரிக்காய்க்கு மேலே காய்ச்சிச்சு. இனிமே தான் வரும். இவ்வளோ காய்ச்சிருக்கு, இவ்வளோ அறுவடை, இன்றைய அறுவடைகள். ஓகேங்களா? நீங்களும் இது போல் செடி வளருங்க, செடி நடுங்க. ஆர்கானிக் உரங்கள், இது இன்னும் சொல்லப்போனால் இது ஆர்கானிக்கல் உரங்கள் போட்டு தான் நான் செடி நட்டு எல்லாம் வச்சுருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி நீங்களும் பழகிக்கோங்க. புதினா செம்மையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். கீழே மாடி மேலே கீழே எல்லாம் அறுவடை முடிச்சுட்டு சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய், ஹாப்பி சண்டே.